சமீப காலமாக உலகெங்கிலும் கடந்த சில வாரங்களாக பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ள அமெரிக்க syria போர் மூண்டுவிட்டதாக பதற்றம் எழுந்துள்ளது. போர்க்கப்பல் ஒன்றிலிருந்து வீசப்பட்ட சக்தி வாய்ந்த ஏவுகணை இன்று சிரிய எல்லையில் விழுந்துள்ளது. இது அமெரிக்க போர்க்கப்பலிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை என்று தங்கள் நாட்டு ரேடார்கள் உறுதிப்படுத்தியிருப்பதாக russia கூறியுள்ளது. ஆனால் இதனை israel உள்ளிட்ட நாடுகள் மறுத்துள்ளன. உண்மையில் நடந்தது என்ன என்பதில் குழப்பம் நிலவி வருகிறது. இதுகுறித்து எமது மூத்த செய்தியாளர் சுதந்திர ராஜன் நேரலையில் அளிக்கும் தகவல்களை தற்போது பார்க்கலாம். வணக்கம் ராஜன் சார்.
வணக்கம் கிறிஸ்டோபர்.
அதாவது தொடர்ந்து கொண்டிருக்கும் வந்து கொண்டிருக்கும் syria போர் பதற்றம் குறித்தான ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு தகவல்கள், போர் மூலமா, இப்பொழுது மூலமா அல்லது அப்போது மூலமா என்று என்பது போன்று வந்து கொண்டிருக்கும் தகவல்கள், இறுதியாக தற்போது வந்திருக்கும் ஒரு அதிர்ச்சி அதிர்ச்சி தகவல் சொல்லுங்க ராஜன் சார், என்ன நடந்தது அப்படின்னு.
கண்டிப்பாக அதாவது syria வார் நடக்குமா அல்லது தடுக்கப்படுமா என்ற ஒரு கேள்வி இப்பொழுது எழும்பியுள்ள ஒரு சூழலில், ஆனால் அதே நேரத்தில் america இந்த போரை கண்டிப்பாக நடத்தியே தீர வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் சிரியாவினுடைய கடற்பகுதியை ஒட்டியுள்ள அந்திய மத்திய தரை கடல் பகுதியில் இரண்டு ஏவுகணைகள், அதாவது வெடிபொருள் தாங்கிய ஏவுகணைகள் அதில் கடந்த அந்த நாட்டினுடைய கடற்கரையை ஒட்டியுள்ள பகுதியில் கடலில் விழுந்திருக்கிறதாக தெரிய வருகிறது. அந்த தகவல் இப்பொழுது வெளிப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த இந்திய நேரப்படி காலை பத்து பதினெட்டு மணிக்கு இந்த ரெண்டு ஏவுகணைகளும் கடலில் விழுந்துள்ளதாக ரஷ்யாவினுடைய அந்த உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் டமாஸ்கஸ், சிரியாவினுடைய தலைநகரான டமாஸ்கஸுக்குள் எந்த ஏவுகணையும் விழவில்லை என்று syria உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஆனால் அந்த ரெண்டு ஏவுகணைகளும் எங்கிருந்து செலுத்தப்பட்டன அப்படி ஒரு கேள்வி எழுகிறது. அந்த கேள்விக்கு அதாவது சிரியாவினுடைய ஆதரவு நாடான russia சொல்லுகிறது, இந்த ஏவுகணைகள் அந்நிய நாட்டு கப்பல், அதாவது மத்திய தரை கடக்க கடல் பகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கிற அந்நிய நாட்டு கப்பலில் இருந்து செலுத்தப்பட்டிருக்கிறது என்று ஒரு தகவல், ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் இப்பொழுது சற்று சில வினாடிகளுக்கு முன் கிடைத்த தகவலின்படி என்னவென்றால், அதாவது israel இவனுடைய சிரியாவுடைய அண்டை நாடாகி israel ஒரு ஒரு அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருக்கிறது. அவர்கள் தெரிவிக்கிறது என்னவென்றால், நாங்களும் எங்கள் நாட்டு படையினரும் அமெரிக்க படையினரும் நாங்கள் போர் பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கிறோம் கடல் பகுதியில். அப்பொழுது நாங்கள் வீசிய ஏவுகணை தவறுதலாக syria நாட்டு கடல் பகுதியில் விழுந்திருக்கலாம் என்று ஒரு அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருக்கிறது இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்னால். ஆனால் எந்த உண்மையிலேயே அவர்கள் போர் பயிற்சி நடத்தியதுதான் நடத்தித்தான் அந்த ஏவுகணைகள் சிரியாவினுடைய கடல் பகுதியில் விழுந்ததா அல்லது வேண்டுமென்றே அவர்கள் செலுத்திவிட்டு இந்த இந்த நாடகம் ஆடுகிறார்களா என்ற ஒரு கேள்வியும் அதில் எழும்புகிறது. மொத்தத்தில் ஏவுகணைகள் செலுத்தப்பட்டிருக்கிறது உண்மை. ஆனால் அதை யார் செலுத்தினார்கள் என்பது இப்பொழுது ஒரு சில நிமிடங்களுக்கு முன் வெளிப்பட்ட தகவலின்படி, நாங்கள் போர் பயிற்சியின் போது நாங்கள் செலுத்திய, அதாவது அந்த israel நாடு நாட்டினுடைய அந்த கப்பல் படை அவர்கள் செலுத்திய அந்த ஏவுகணை தவறுதலாக syria நாட்டினுடன் விழுந்திருக்கிறது என்ற புது ஒரு புதிய புதிய தகவலை இப்பொழுது வெளிப்பட்டிருக்கிறது. கிறிஸ்டபர்,
சார், அதாவது இந்த ஏவுகணை தாக்குதல் குறித்து russia ஒரு கருத்து, அதனை மறுக்கும் விதமாக தற்போது israel வெளியிட்டிருக்கும் அறிக்கைகள் ஒருபுறம் இருந்தாலும் இந்த ஒரு பதற்றத்தின் காரணமாக ஏறக்குறைய இருபது லட்சம் பேர் வந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு ஒரு தகவல் இருக்கு இல்லையா, அது குறித்து சொல்லுங்க ராஜீவ் சார்.
கண்டிப்பாக அதாவது ஏற்கனவே போர் பதட்டம், போர் மேகம் சூழ்ந்த அந்த syria நாட்டில் இருந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் மக்கள் வெளியேறியிருக்கிறார்கள் என்பது உண்மை. அதே நேரத்தில் அகதிகளாக வெளியேறியிருக்கிறார்கள் என்பதுதான் அதில் வேதனையான உண்மை. இதிலிருந்து இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்நிய நாடுகள், அதாவது இந்தியா போன்ற மற்ற நாடுகளினுடைய மக்கள் அங்கு இருக்கிறார்கள், அவர்களும் படிப்படியாக வெளியேறி வருகிறார்கள். இந்த சூழலில் இன்றைய சம்பவத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்தீர்கள் என்றால் அந்த ரஷ்யானுடைய அந்த கருத்து மிகவும் ஆணித்தரமான கருத்து. அவர்கள் தான் தெரிவித்திருக்கிறார்கள் இது ஒரு அந்நிய நாட்டு போர்க்கப்பலிலிருந்து செலுத்தப்பட்டது என்பதை இன்று இப்பொழுது கிடைத்த அந்த கடைசி தகவலின் படி, israel தெரிவித்திருக்கிற அந்த தகவலின்படி அது மிகவும் சரியாக இருக்கிறது. ஏனென்றால் அந்நிய நாடு என்றால் அது இஸ்ரேலையும் குறிக்கும், அமெரிக்காவையும் குறிக்கும். அவர்கள் நாட்டு கப்பலிலிருந்து செலுத்தியிருக்கிறார்கள் என்று மறைமுகமாக russia உண்மையை சொல்லிவிட்டது. ஆனால் அதனை வெளிப்படுத்தி அதை ஆமோதித்திருக்கிறது israel. இப்படிப்பட்ட சூழலிலும் கூட இன்னும் அந்த போர்மையும் இன்னும் முழுமையாக அகலவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அதிபர் ஒபாமா கண்டிப்பாக syria மீது ஒரு சிறிய தாக்குதலையாவது கண்டிப்பாக நடத்த வேண்டும் என்ற ஒரு கடும் ஒரு முடிவோடு, தெளிவான முடிவோடு அவர் இருக்கிறார். அந்த நாட்டினுடைய பாராளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் அவர் அந்த இதற்கான தீர்மானத்தை தாக்கல் செய்து அவர் கண்டிப்பாக ஒரு தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருக்கிறார். அதே சூழலில் இங்கிலாந்து பின்வாங்கி இருக்கிறது, russia russia எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது, சீனா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இவர்களுக்கு அமெரிக்காவுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிற இந்த சூழலிலும் கூட அமெரிக்கா அதிபர் ஒபாமா தெளிவாக இருக்கிறார். கண்டிப்பாக ஒரு அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். அவர்கள் அவர்கள் நாட்டில் சொந்த நாட்டு மக்களையே விஷவாயு செலுத்தி கொன்றிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு பேரை கொன்றிருக்கிறார்கள். இதுவரை இந்த கடந்த மூன்று ஆண்டுகளாக நடந்த அந்த உள்நாட்டு போரில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்களை கொன்றிருக்கிறார்கள். சொந்த மண்ணில் கொன்று கொன்றிருக்கிறார்கள். தமிழர்கள் இலங்கையில் கொல்லப்பட்டது போல. ஆக இதற்கு கண்டிப்பாக அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் america செயல்பட்டிருக்கிறது. இன்னும் அதற்குள்ள காலங்கள் ஓரிரு நாட்களில் கூட அதிபர் ஒபாமாவின் நடவடிக்கை எப்படியாக இருக்கும் என்ற ஒரு தகவல் வெளிப்படலாம். கிறிஸ்டபர்,
ராஜேஷ், அதாவது நேற்று கூட பார்த்தீங்கன்னா அமெரிக்க நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக தான் காத்து கொண்டிருக்கிறோம் syria மீது போர் தொடுப்பதற்கு என்ற அமெரிக்காவோட அறிவிப்பு. தொடர்ந்து இரண்டாம் பிரான்சிஸ் போப் ஆண்டவர் கூட இதனை வந்து போர் வேண்டாம் என்ற அடிப்படையில் அவர் அறிவித்திருக்கும் உண்ணா நோன்பு போன்ற பல விஷயங்கள் வந்து போய்கொண்டே இருக்கும் ஒரு சூழ்நிலையில் இன்று ஏற்பட்டிருக்கும் இந்த ஒரு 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 சிறிய பீதி இல்லையா? இப்ப இந்த நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் குறித்தான தகவல்கள் சொல்லுங்க ராஜன் சார்.
கண்டிப்பா நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் இன்னும் முழுமையாக பெறவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அதே நேரத்தில் போப்பாண்டவர் அவர் மனிதர் மனிதரில் பெருந்தன்மை மிக்கவர். அவருக்கு உலக நாடுகள் அனை அனைத்திலும் மக்கள் அமைதி காக்க அமைதியாக வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை கொண்ட நல்ல உள்ளம். அவருடைய சார்பில் அவருடைய இடத்தில் இருந்து அவர் கண்டிப்பாக அந்த வார்த்தையை தான் அவர் சொல்வார். ஆனால் மக்கள் அனைவரும் உலகம் முழுவதும் அமைதியே நிலை அமைதி நிலவும் முழுமையாக நூறு பர்சன்ட் அமைதி நிலவுமா என்றால் கேள்விக்குறிதான். அவருடைய விருப்பப்படி syria வார் நடக்க வேண்டாம், நடக்கக்கூடாது என்பது அவருடைய விருப்பம். நாட்டில் அமைதி நிலவ வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ஆனாலும் கூட சில நேரங்களில் மனிதன் நினைப்பதற்கு மாறாக சில காரியங்கள் நடக்கலாம். அதுபோல இந்த syria வார் எப்படி வரும், அதுவும் அது அதிபர் ஒபாமா எடுக்கும் முடிவு எப்படி இருக்கும், அதனுடைய தாக்குதல் எப்படி இருக்கும்? ஏனென்றால் இப்பொழுதே மத்திய தரை கடற்பகுதியில் நான்கு மிக பிரம்மாண்டமான போர்க்கப்பல்களை, விமானம் தாங்கி கப்பல்களை, ஒவ்வொரு கப்பலிலும் குறைந்தபட்சம் நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் அது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் நினைத்தால் நாலு விமானங்களிலிருந்து நானூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்களை ஒரே நேரத்தில் பறக்கடிக்க முடியும். ஒரே நேரத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட குண்டுகளையும் ஆயிரக்கணக்கான குண்டுகள் ஒரு விமானத்தில் குறைந்தபட்சம் அதிலும் இருபது இருபத்தைந்து குண்டுகள் இருக்கும். அப்படியே போகும் பொழுது தாக்குதல் பலமாக இருக்கும். இது போன்ற சேதங்கள் ஏற்படக்கூடாது என்பதுதான் போப்பாண்டவரின் விருப்பம், மக்களின் விருப்பமும் உலக மக்களின் விருப்பமும். ஆனாலும் கூட சில நேரங்களில் சொந்த மக்களையே கொல்லும் அந்த பாவம், அந்த பெரிய பாவத்திற்கு என்ன தண்டனை என்றெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த america நினைக்கக்கூடிய அந்த அறிவுறுத்தல் என்ற ஒரு கருத்து வலுப்பெறுமா என்ற ஒரு கேள்வியும் எழு எழும்புகிறது. ஆனால் இன்னும் அந்த கேள்விக்கு விடை இன்னும் ஓரிரு நாளில் தெரிய வரும் கிறிஸ்டோபர்.
ராஜன் சார், அதாவது syria மீது சூழ்ந்திருக்கும் இந்த போர் மிகங்கள் குறித்தான உங்களுடைய பல தகவல்களுக்கு நன்றி ராஜன் சார்.
நன்றி, வணக்கம்.